அல்லாஹுடைய அருளும் அன்பும் பாவ மன்னிப்பும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன் கண்ணியத்துக்கும் பிரமதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே வாலிபர்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே முதலில் நானும் நீங்களும் இந்த பூமியில் வாழுகிற போது தனிமை கூட்டம் குடும்பம் கடல் கரை எதுவாக இருந்தாலும் என்னையும் உங்களையும் படைத்து என்னுடைய உள்ளத்திலும் உங்களுடைய உள்ளத்திலும் ஊசலாடுகிற நினைக்கிற அத்துணையையும் அறிகிற ஆற்றல் உள்ள படைத்த ரப்புல் ஆலமீனை எல்லா சந்தர்ப்பத்திலும் அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் நான் பேசுவதை கேட்டு கொண்டிருக்கிறான் என்ற அந்த பய உணர்வோடு இரையச்சத்தோடு நடந்து கொள்ளுமாறு முதலில் அடியனுக்கும் அடுத்ததாக தாங்களுக்கும் அல்லாஹுடைய வசியத்தை ஹொத்துபாவை ஆரம்பம் செய்கின்றேன் கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹு தாலா இந்த சமூகத்தில் இந்த சமூகத்தின் மீது கொண்ட அளப்பெரிய அருளும் அளப்பெரிய அன்பும் ஏராளம் ஏராளம் இருக்கிறது மனிதனை படைத்த அல்லாஹு தாலா மனிதனுடைய மன நிலைமையை அறிந்த அல்லாஹு தாலா மனிதனுடைய இயல்பை அறிந்து கொண்ட அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதன் வாழ்ந்து மர்ணிக்கிறா போது மீண்டும் என்னிடத்தில் வருகிற போது அவன் ஒரு பரசுத்த மனிதனாக நல்லவனாக பாவம் அற்றவனாக தௌபா பெற்றவனாக சுவர்க்கத்துக்கு தகுதியானவனாக அவன் என்னை மன்னிக்க வேண்டும் என்னிடத்தில் அவன் வர வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல்லாலமின் படைத்த என்னையும் உங்களையும் அவன் எதிர்பார்க்கிறான் படைத்த என்னையும் உங்களையும் அல்லாஹ் எப்படி எதிர்பார்க்கிறான் என்றால் நீ பாவம் செய்தாலும் நீ தவறு செய்தாலும் நீ தப்பு செய்தாலும் அப்படியான தான் இந்த உலகத்தில் நீ படைக்கப்பட்டிருக்கிறாய் அப்படியான இயல்போடு படைக்கப்பட்ட நீ எந்த காலத்திலும் பாவத்தில் இருந்து விடாமல் எந்த காலத்திலும் தவறிலே நீ தொடர்ந்து இருந்து விடாமல் உனக்கு இந்த உலகத்தில் உள்ள மரணம் பிறப்பின் போது எழுதப்பட்டது நீ பிறப்பின் போது எழுதப்பட்ட மரணம் இந்த உலகத்தில் மறைக்கப்பட்டது பிறப்பு என்பதுதான் உனக்கு தெரிந்தது மரணம் என்பது தெரியாதது அதனால் எந்த எந்த நேரத்திலும் என்னை நீ சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் நீ சந்திக்குகிற நேரத்தில் உன்னுடைய உள்ளமும் உடலும் சுத்தமானவனாக நீ இருக்க வேண்டும் அப்படியான நேரத்தில் என்னை நீ சந்தித்தால் நான் உனக்காக சுவர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறேன் இந்த பூமி நீ பாவம் செய்தாலும் இந்த பூமி அளவு நீ பாவம் செய்தாலும் என்னிடத்தில் நீ தோபா கேட்டால் என்னிடத்தில் மன்னிக்க நீ நாடினால் உன்னை நிச்சயமாக நான் மன்னிப்பேன் வானத்தின் முகட்டளவு நீ பாவம் செய்தாலும் சுபகானல்லா அல்லா பேசுகிற வார்த்தைகள் சகோதரர்களே வானத்தின் முகட்டளவு நீ பாவம் செய்தாலும் என்னிடத்தில் வந்த நீ மன்னிப்பு கேட்டால் உன்னை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் உரப்புள்ளால மீன் எனக்கும் உங்களுக்கும் பார்த்து அறைகூவல் விடுப்பதை பார்க்கிறோம் லா யுபாலி நான் கணக்கெடுக்க மாட்டேன் உன்னை பத்தி நான் அலரட்டிக் கொள்ள மாட்டேன் நீ என்ன தவறு செய்தாலும் என்ன குற்றங்கள் செய்தாலும் எப்படி இந்த பூமியில் வாழ்ந்தாலும் உன்னுடைய பாவம் இந்த உலகம் முழுக்க இருந்தாலும் வானத்தின் முகடளவு தொட்டு இருந்தாலும் பயப்படாதே நான் இருக்கிறேன் என்னிடத்தில் வா என்னை நம்பு என்னிடத்தில் இஷ்டக பாரசை பாவ மன்னிப்பு தேடு உன்னை மன்னிக்க கூடிய ரப்பு நானாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் என்னையும் உங்களையும் அழைத்து கொண்டிருக்கின்ற அருள் நிறைந்த அர் ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் அதிகமான பாவ மன்னிப்பை வரவேற்கிறான் பாவங்களை மன்னிக்கிறான் அதனால் தான் ரமதானுடைய ஆரம்பத்தின் முதலாவது அன்று இரவே அல்லாஹ் வானவர் ஒருவரை நாதா முனாதின் அழைக்கக்கூடிய ஒரு வானவரை அல்லாஹ் ஏற்பாடு செய்து யா பாகியல் ஹைர் நன்மை செய்யக்கூடிய மக்களே அக்ஸெர் அதிகமாக நன்மைகளைச் செய்யுங்கள் வயா பாகியல் ஷர்ர் பாவம் செய்யக்கூடிய மக்களே குறைத்து கொள்ளுங்கள் அக்ஸெர்ரு கொள்ளுங்கள் என்று ஒரு அல்லாஹ் வானவரை விசேஷமாக ஏற்பாடு செய்து என்னையும் உங்களையும் பாவத்திலே இருந்து தூரமாகி நன்மையின் பக்கம் அதிகமாக செய்யுமாறு அல்லாஹுக்காலா கட்டளையிட்டு கொண்டிருக்கிறான் என்பதை நானும் நீங்களும் விடக்கூடாது அல்லாஹ் என்னோடும் உங்களோடும் பேசுகிற அழகான வார்த்தைகள் சகோதரர்களை அல்ல என்னோடும் உங்களோடும் பேசுகிற அழகான வார்த்தைகள் இருபத்தி நாலாவது அத்தியாயம் அல்ல என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகிறான் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பார்த்து சூரத்துன்னூர் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஓராவது வசனத்தில் இறைவன் பேசுகிறான் நீங்கள் அல்லாகுவிடத்தில் ஜமீ ஆ நீங்கள் அத்துணை பேரும் அல்லாஹு விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுங்கள் தூபு இல அமீ நீங்கள் அத்துணை பேரும் அல்லாஹு விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் பாவ உங்களுடைய பாவத்தை மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் என்னையும் உங்களையும் பார்த்து அரைகூவல் விட்டுக் கொண்டிருக்கிறான் என்பதை மறந்துவிடக் கூடாது அல்லாஹ் என்னோடும் உங்களோடும் பேசுகிறான் படை தரப்பு என்னோடும் உங்களோடும் பேசுகிறான் சூரத்துல் ஆலை என்றான் மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி முப்பத்தி மூணு நூத்தி முப்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனங்கள் கொஞ்சம் படிச்சு பாருங்களேன் வேதத்தை கொஞ்சம் புரட்டி பாருங்களேன் என்னுடைய ரப்பு என்னோடு பேசுகிற என்னுடைய ரப்பு என்னோடு கதைக்கிற என்னுடைய ரப்பு என்னை அழைக்கிற என்னை மன்னிப்பதற்காக தயாராக இருக்கிற எனக்கு சுவர்க்கத்தை தர தயாராக இருக்கிற எனக்கு ஆயுளை தந்த பொருளாதாரத்தை தந்த வாழ்வை தந்த வசதியை தந்த தாயையும் தந்தையையும் இந்த மண்ணுக்கு மேலே தந்த என்னுடைய ரப்பு என்னை ஒவ்வொரு நாளும் அழைக்கிறான்

கேட்காவிட்டால் என்னை தண்டிப்பான் என்ற உணர்வோடும் இரையச்சத்தோடும் ஒரு பாவத்தை பார்க்கிற போது அல்ல பார்க்கிறான் என்ற பயத்தோடு வாழுகிற இரையச்சம் உள்ள மக்களுக்காக அந்த வானத்தை விடவும் இந்த பூமியை விடவும் விசாலமான சுவர்க்கத்தை நான் உங்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன் உங்களுக்காக நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் அல்லதீன அவ்வாலகும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா அந்த சுவர்க்கவாதிகள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா தன்னுடைய பொருளாதாரத்தை சர்வம்ய இளகசியமாகவும் பரகசியமாகவும் அல்லாஹ்டைய பாதையிலே தான தர்ணம் செய்வார்கள் அல்லதீன இராஃபலு அஹிசத்தன் அவர்கள் தனக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டால் அவர்கள் தனக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டால் பாவம் செய்து கொண்டால் என்னுடைய ரப்பை இருக்கிறான் என்னை மன்னிப்பான் என்னை கைவிட மாட்டான் நான் செய்த பாவத்தை அவன் மாத்திர மன்னிப்பான் அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் என்னை ஒரு போதும் இந்த மண்ணுக்கு மேலே அவன் கைவிட மாட்டான் நான் அவனிடத்தில் பிரார்த்தனை செய்தால் அவன் என்னை மன்னிப்பான் என்று அந்த சகோதரர்கள் புரிந்து கொள்வார்கள் அவர்களுக்காக நான் மன்னிப்பை இந்த பூமியில் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் உரப்புள்ள ஆலமீன் என்னையும் உங்களையும் பார்த்து அழைக்கிறான் சகோதர சகோதர்களே என்னையும் உங்களையும் பார்த்து படைத்தரப்புள்ள ஆலமீன் அல்லாஹால் கூறுவான் சுர பிரேஜு நாற்பத்தொன்பதாவது வசனம் அல்லாஹ் எப்படி பேசுகிறான் தெரியுமா பதினைந்தாவது அட்டியாயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் அல்லாஹ் குப்பால அழைப்பு விடுக்கிறான் நப்பெ என்னுடைய அடியார்களுக்கு விளம்பரம் செய்யுங்கள் என்ன என்னுடைய அடியார்களுக்கு விளம்பரப்படுத்துங்கள் விளம்பரம் செய்யுங்கள் நப்ய இபாதி அடிச்சு ஒற்றத்துக்கு சொல்றது என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் விளம்பரப்படுத்துங்கள் அந்நி அனல் ரஃபூர் ரஹீம் நான் மன்னிக்கக்கூடிய அறப்பு என்று என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்வானில் என்னையும் உங்களையும் பார்த்து அழைப்பு விடுக்கிறான் கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே என்று சொல்லு கிதாபிலே மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலாவது செய்தி சகையான ஒரு செய்தி தூதர் ஒரு ஒரு நாள் இருக்கிறார்கள் வயது போன போன வதங்கி தோள்கள் போன பார்வைகள் குன்றி போன ஒரு வயது ஆலி அல்லாவுடைய தூதரிடத்தில் வருகிறார்கள் அல்லாவுடைய தூதரடத்தில் வந்து சொல்கிறார்கள் லம் தூதரே நான் இந்த மண்ணுக்கு வேலை உள்ள சிறிய பாவமோ பெரிய பாவமோ எந்த ஒரு தப்புமோ தவறுமோ நான் செய்யாத மனிதன் அல்ல எல்லா பாவங்களையும் எல்லா தப்புக்களையும் நான் செய்திருக்கிறேன் விடத்தில் எனக்கு தௌபா உண்டா என்று கேட்டார்கள் அல்லாவிடத்தில் எனக்கு பாவ மன்னிப்பு உண்டா என்று கேட்டார்கள் அல்லாவுடைய தூதர் கேட்டார்கள் அஸ்லம் நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டியா என்று கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள் கால

அல்லாஹ் உன்னை மன்னிப்பான் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது அந்த மனிதர் வானத்தின் பக்கம் உயர்த்தி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கதராதி கதராதி என்னுடைய பாவமே நான் செய்த அநியாயமே என்ற வார்த்தையோடு அவர் போனார் என்று சொல்லுகிற செய்தியை நாங்கள் கிதாபுகளிலே பார்க்கிறோம் ஏன்னியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாவுடைய நடிகார்களே அல்லாவுடைய தௌபா என்பது விசாலமானது அல்லாவுடைய வாசல் என்பது விசாலமானது இந்த ரமதான் என்பது அதற்கான ஒரு நல்ல பருவகாலம் இந்த சந்தர்ப்பம் என்பது அதற்கான நல்ல பருவகாலம் இந்த பூமியில் நீங்கள் பாவம் செய்யவில்லை என்றால் தப்பு செய்யவில்லை என்றால் தவறு செய்யவில்லை என்றால் குற்றங்கள் செய்யவில்லை என்றால் இந்த உலகத்தில் உங்களை அழித்து விடுவேன் அழித்துவிட்டு இன்னொரு சமூகத்தை கொண்டு வருவேன் அவர்கள் தப்பும் செய்வார்கள் தவறும் செய்வார்கள் அவர்கள் என்னிடத்தில் பாவம் மன்னிப்பு தேடுவார்கள் அவர்களை நான் நேசிக்கிறேன் என்று அல்லாஹ் ரபுல்லாலின் சொல்கிறான் இது பாவம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறதுக்கு சொன்ன செய்தி அல்ல மனிதனோடு இந்த உலகத்தில் வாழுகிற போது உலகத்தின் இன்பங்களும் துன்பங்களும் பாவங்களும் இந்த உலகத்தின் சூழல்களும் சில நேரங்களில் அவனை தப்புக்கும் தவறுக்கும் உள்ளாக்கி விடலாம் நினைத்து கொண்டு இறைவன் மன்னிப்பான் மன்னிப்பான் என்ன செய்தாலும் மன்னிப்பான் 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 இந்த ரமலான் இல்ல அடுத்த ரமலான் அடுத்த ரமலான் இல்ல அடுத்த ரமலான் என்ற அந்த பொதுபோக்கு தன்மையோடு வாழ்பவர்களுக்கு அல்ல இந்த செய்தி ஒரு மனிதன் பாவம் செய்யக்கூடாது என்று நினைக்கிறான் பாவத்தில் இருந்து மீள வேண்டும் என்று துடிக்கிறான் அதற்காக போராடுகிறான் அதற்காக இறைவனோடு ஒவ்வொரு நாளும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான் பாவ மன்னிப்பில் ஈடுபடுகிறான் மனிதன் என்ற அடிப்படையில் ஒரு சில நேரங்களில் தப்பு செய்கிறான் தவறு செய்கிறான் இயல்பை பற்றி பேசுகிற அதிதே இது பாவத்தை இந்த பூமியில் ஊக்கப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட செய்திகள் அல்ல அல்லாஹூ ரபுல்லாலுமின் இந்த உலகத்தில் மன்னிக்கக்கூடியவன் அதே போன்று அல்லாஹ் காலா தண்டிக்கக்கூடியவர் என்பதையும் மறந்துவிடக்கூடாது அல்லாவுடைய மன்னிப்பு எப்படி விசாலமானதோ அதே போல அல்லாவுடைய தண்டிப்பும் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே இந்த உலகத்துல ஒரு மனிதன் பாவம் செய்ய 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 அவன் மனசுல ஒவ்வொரு கருத்த புள்ளிகளும் விழுந்து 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 உள்ளம் இருளாகி கருமையாகி விடும் அதற்கு பிறகு அவன் நன்மையை உணர மாட்டான் இதை எப்படி நம்ம புரிஞ்சு கொள்ளலாம் என்றால் ஒரு மனுஷன் பாவம் செய்கிறான் தௌபா கேட்கிறான் தௌபா கேட்கிறான் இறைவன் மன்னிப்பான் சந்தேகமே கிடையாது ஆனால் நம்மளை இந்த தௌபாவுடைய வாசலில் இருந்து தூரமாக்குவதற்காக நம்முடைய உள்ளத்தோடு ஒவ்வொரு நாளும் கொத்துபா செய்து கொண்டே இருப்பான் பாவம் செய்த மனிதன் தௌபா செய்கிற போதும் பாவம் மன்னிக்கப்படும் ஆனால் இந்த உலகத்தில் நம்மளிடத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு உரையாடலை மேற்கொள்வான் எப்படி சொல்லுவான் என்றால் நீ வளமையாக பாவம் செய்வாய் ரமலான் வந்தால் தௌபா கேட்கிறாய் ஒன்று பாவத்தை விடு அல்லது தௌபா விட்டுடு இது என்ன இது அல்லவனியே ஆய மாத்திரியே என்ன அல்ல அந்த அளவுக்கு லேசான ஒரு ஆளா நீ பாவமும் செய்வாய் தௌபாவும் செய்வாய் பாவமும் செய்வாய் தௌபாவும் செய்வாய் ஒன்றும் இதுக்கு பிறகு இந்த பாவத்தை எல்லாம் செஞ்சுட்டு அல்லா கிட்ட தௌபா கேள் அல்லது பாவத்தை விட்டுட்டு என்ன நீ மனசு சொல்லும் பாவத்தை இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு செய்வோம் அதுக்கு பிறகு மன்னிப்பு கேட்போம் என்றுதான் மனசு சொல்லும் தான் நம்ம தொடர்ந்து பாவத்தில் இருக்கிறோம் இதிலே செல்ல நீ பார்க்கலாம் திருமதியில மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழாவது செய்தி அல்லாவுடைய தூதர் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனுடைய வரலாற்று செய்தியை எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறார்கள் மருத்தர் அல்லது மிஸ்தர் அவருடைய பெயர் அவர் ஜாகிலியா காலத்தில் ஒரு பெண்ணோடு ஒரு தொடர்பில் இருந்த ஒரு மனிதர் ஜாகிலியா காலத்தில் இந்த மனிதர் மக்காவில் முஸ்லிம்கள் கைதிகளாக பிடிபட்டு என்பதை கேள்விப்பட்டு இவர் நல்ல தந்திரமான ஒரு மனிதர் வந்து கேட்கிறாங்க அல்ல அவருடைய தூதரே நான் முஸ்லீம்கள் கைதிகளாக பிடிபட்டிருக்கிறார்கள் இஸ்லாத்துல இஸ்லாமத்துல வந்ததற்கு பிறகு அவர்களை காப்பாற்றி வரட்டுமா என்று கேட்கிறார் போகிறார் மக்காவில இருந்து அந்த கா அந்த முஸ்லீம்களை கைதிகளை காப்பாற்றுவதற்காக அந்த களத்துக்குள் இறங்குற போது பழைய பாவத்தோடு தொடர்பு படைய அந்த ஜாகிலியா காலத்தில் தொடர்புபட்ட அனாக்கு இருக்கிறாள் இரவுடைய நேரம் மர்ஹபன் வாங்கல் உங்கள் வரவு நல்வரவாகட்டும் இந்த காபாவுடைய இந்த இந்த இருட்டினுடைய நிழல் நல்லா இருக்கிறது அப்படி என்று கூப்பிடுகிறார் உடனே அவர் சொல்கிறார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனாக்கே விபச்சாரத்தை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்றார் நீ இந்த நேரத்தில் என்னோடு இணங்காவிட்டால் என்னுடைய ஆக்களை கூவி அழைத்து உன்னை மாற்றி கொடுத்து விடுவேன் என்றாள் அவர் இணங்க மறுக்கிறார் அந்த நேரத்தில் அவள் கூவி அழைக்கிறார் எட்டு பேர்கள் அவரை பிடித்து அடைப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள் அல்லாஹ்வுடைய அருளால் தப்பி எதிரிகளின் படைகளில் சிக்குண்ட முஸ்லிம்களையும் காப்பாற்றி கொண்டு மதீனாவை நோக்கி புறப்படுகிறார் மதீனாவை நோக்கி புறப்படுகிற அந்த மனிதருடைய உள்ளத்தோடு போராடுகிறான் செய்தான் சாதாரணவன் அல்ல மனசோடு செய்தான் பேச ஆரம்பிக்கிறான் மதீனாவை நோக்கி மக்காவை மக்காவில இருந்து மதீனாவை நோக்கி புறப்படுகிறார் மனசுக்குள் ஒரு ஆதங்கம் என்ன ஆதங்கம் நம்ம அனாக்க இஸ்லாத்துக்கு எடுத்து திருமணம் முடித்தால் என்ன நல்லதுதானே ஆனாக்கை இஸ்லாத்துக்குள் எடுத்து திருமணம் முடித்தால் என்ன நல்லதுதானே ஷைத்தானுடைய முயற்சி மக்காவிலிருந்து மதீனா வரைக்கும் தொடர்ந்து இருந்திருக்கிறது சாதாரண முயற்சி அல்ல அல்லாஹ்டைய தூதரட்ட போறார் யாரை சொல்லுல்லா அல்லாஹுடைய தூதரே இப்படி ஜாக்லையா காலத்தில் இப்படியான ஒரு செயல்களில் இருந்தேன் இப்போது அந்த பெண்ணை சந்தித்தேன் அவர் இப்படி என்னை அழைத்தார் அல்லாஹுடைய தூதரே நான் திருமணம் முடித்துக் கொள்ளட்டுமா இஸ்லாத்துக்குள் எடுத்து என்று கேட்டார்கள் அல்லாஹ் அல்லாஹு வானத்தில் இருந்து அத்தியாயத்தின் மூன்றாவது வசனம் அல்லாஹு இறக்கி வைத்து ஒரு விபச்சாரம் செய்த மனிதன் விமச்சாரியை தவிர அவன் வேறு யாரையும் திருமணம் முடிக்க மாட்டான் ஒரு முஷ்ரிக்கான ஒரு ஆண் முஷ்ரிக்கான பெண்ணை தவிர அவன் திருமணம் முடிக்க மாட்டான் வேண்டாம் என்று சொல்லுகிற விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே இறக்கி வைத்த வரலாறு நானும் நீங்களும் பார்க்கிற வரலாறு கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளை ஏன் சொல்கிறேன் என்றால் ஷைத்தான் நம்மளோடு ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டே இருப்பான் ஒன்றும் தௌபாவை விடு பாவத்தை விடு மனிதனுக்கு தௌபாவை விடுவதை செய்தான் வெய்ய நலவும் அழகுபடுத்தி காட்டுவான் பாவத்தை விடுவதை செய்தான் இந்த பூமியில் ஒரு காலமும் அவன் அங்கீகரிக்க மாட்டான் கடைசியில பாவம் செய்து செய்து தௌபா செய்ய நேரம் இல்லாமல் கடைசியில் நம்முடைய உயிர் பிரிகிற ஒரு நேரமாக அந்த நேரம் ஆகிவிடும் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடக்கூடாது எனவே கனியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய நடிகர்களே அல்லாஹுடைய மன்னிப்பு விசாலமானது தாலா என்னையும் உங்களையும் மன்னிப்பின் பக்கம் அடைக்கிறான் அல்லாஹுடத்தில் நானும் நீங்களும் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கிறோம் என்ன பாவம் செய்தாலும் தாலா நிச்சயமாக மன்னிப்பான் ஆனால் ஒரு பாவத்தில் தொடர்ச்சியாக நாம் இருக்கிறோமாக இருந்தால் தாலா நம்மளை தண்டிக்கிறான் என்பது அடையாளம் என்பதை புரிந்து தெரிந்து இந்த பூமியில் நல்லவர்களாக வாழ்ந்து வர்ணிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் துணி இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய நல்லடியார்களே இது ஒரு பருவ காலம் நல்ல நேரம் நல்ல சந்தர்ப்பம் விளங்கிடப்பட்ட ஒரு நேரம் நானும் நீங்களும் ஒரு தூய்மையான ஒரு துப்புரவான ஒரு மனிதனாக மாறுவதற்கு நல்ல வாய்ப்பு உள்ள ஒரு நேரம் சில நேரம் நம்முடைய மனசில் அல்லாஹ் என்னை மன்னிப்பானா நான் எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறேன் எவ்வளவு தப்புக்கள் செய்திருக்கிறேன் அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று நம்முடைய உள்ளங்கள் கௌபாவில் இருந்து தூரமாகுவதற்கு சில நேரங்கள் யோசிப்பது உண்டு அல்லாஹ் உங்களோடு பேசுகிறான் படைத்தரப்பு ஆலமீன் உங்களோடு பேசுகிறான்

நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம் அந்த கம்பெனிக்கு என்று சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும் நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அந்த இடத்துக்கு என்று சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும் காலையில் எட்டு மணிக்கு வரணும் பின்னர மூணு மணிக்கு போகணும் காலையில் ஏழு மணிக்கு வரணும் பின்னர ரெண்டு மணிக்கு போகணும் இன்னும் இன்ன வேலைகளை செய்யணும் இந்த இந்த ப்ரொஜெக்டுக்களை பண்ணணும் இது ஒரு கம்பெனியுடைய ரூல்ஸ் அதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய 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 அந்த கம்பெனியில் உங்களுக்கு நல்ல வசதியும் வாய்ப்பும் சொத்தும் மதிப்பும் மரியாதையும் பொருளாதாரமும் உங்களுக்கு கிடைக்கும் கம்பெனி உங்களை விடாது வச்சு கொள்ளும் அல்ல இந்த பூமியில் என்னையும் உங்களையும் படைக்கிற போது நானும் நீங்களும் அல்லாஹுவோடு செய்த ஒப்பந்தம் நான் பாவத்தில் ஈடுபட மாட்டேன் اللهم انت ربي لا اله அந்த انت خلقتني وانا عبدك وانا على عهدك ووعدك ونوديه கட்டளையின் படியும் வாக்குறுதியின் படியும் நான் நடந்து கொள்வேன் என்று ஒவ்வொரு அடியாரும் காலையிலும் இறைவனோடு கொடுக்கிற அந்த ஒப்பந்தம் தான் பாவம் செய்கிற போது இறைவனுடைய ஒப்பந்தத்தை முடித்துக் கொள்கிறோம் நாம் செய்கிற போது மீண்டும் இறைவனோடு ஒப்பந்தத்தில் உடன்பட்டுக் கொள்கிறோம் அதனால் அல்லாஹ் என்னுடைய அடியான் என்னுடைய ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்டான் மீண்டும் என்னோடு ஒப்பந்தம் செய்கிறான் நான் அவனை அழைக்கிறேன் அவனுக்கு மன்னிப்பு வழங்குகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் இஸ்து பாறை தௌபாவை வைத்திருக்கிறான் தௌபா என்பது நாம் இறைவனோடு செய்து கொள்ளுகிற ஒரு நெருக்கமான ஒப்பந்தம் என்பதை நானும் நீங்களும் மன்னிக்க மறந்துவிடக் கூடாது கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளை இந்த பூமியில இமாம் ஹசன் உல் பசரி ரஹிமவுல்லா அவர்கள் இருக்கிற போது ஒரு மனிதர் வருகிறார் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் இமாம் ஹசன் உல் பசரி ரஹிமவுல்லா அவர்களே எனக்கு சரியான ஒரு வறண்ட ஒரு உள்ளமாக வீடாக அப்படியான ஒரு வாழ்க்கையாக தெரிகிறதே என்ன செய்ய அப்படி என்று கேட்டாங்க சொன்னார்கள் இமாம் அவர்கள் நீங்கள் அல்லாஹு விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்ன இன்னும் ஒரு மனிதர் வருகிறார் இமாம் அவர்களே எனக்கு பொருளாதார கஷ்டமாக இருக்கிறது தொழில் கஷ்டமாக இருக்கிறது உணவில் கஷ்டமாக இருக்கிறது நான் என்ன செய்ய என்று கேட்டார்கள் அல்லாஹு விடத்தில் பாவ மன்னிப்பு செய்கிறேன் என்றார்கள் இன்னும் ஒரு மனிதர் வருகிறார் ஹசன் இமாம் அவர்களே எனக்கு பிள்ளைகள் கிடையாது நான் என்ன செய்ய என்று கேட்கிறார் நீங்கள் அல்லாஹு விடத்தில் பாவம் மன்னிப்பு செய்யுங்களேன் என்றார் இமாமுக்கு பக்கத்தில் இருந்து அவருடைய மாணவர் கேட்கிறார் இமாம் அவர்களே மூன்று பேரும் வித்தியாசமான பிரச்சனைகளோடு வித்தியாசமான கேள்விகளோடும் உங்களை வந்து சந்தித்தார்கள் அந்த மூன்று பேருடைய பிரச்சனையும் வேறு வேறு பிரச்சனைகள் ஆனால் மூன்று பேருக்கும் நீங்கள் கொடுத்த தீர்ப்பு ஒன்று ஏன் அப்படி கொடுத்தீர்கள் என்று கேட்டார்கள் சொன்னார்கள் இமாம் ரஹிமமுல் அவர்கள் நான் கொடுக்கவில்லை என்னை படைத்த ரப்புல்லின் கொடுத்த தீர்ப்பு இந்த தீர்ப்பு என்றார்கள் சூரத்துண்ணோ சூரத்துன்னு பத்து பதினொன்று பனிரெண்டாவது வசனம் குளித்தா உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் பாவம் மன்னிப்பு தேடுங்கள் அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் உங்களுடைய தேடுங்கள் உங்களுக்கு அவன் தோட்டம் துறவுகளையும் ஆறுகளையும் ஓட செய்வான் பிள்ளைகளை தருவான் பொருளாதாரத்தை தருவான் நீங்கள் அல்லாஹு விடத்தில் தௌபா செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் இந்த உலகத்தில் உங்களுக்கு தொழில் கஷ்டமா வீட்டில் வறுமையா குழந்தை பாக்கியம் இல்லையா இந்த பூமியில் கஷ்டப்படுகிறீர்களா சிரமத்தோடு வாழ்கிறீர்களா உள்ளம் இருண்ட நிலைமையிலும் உணர்கிறீர்களா அல்லாஹு விடத்தில் உங்களையும் பார்த்து அழைக்கின்ற ஒரு அற்புதமான வேதம் என்பதை கூடாது நம்ம தௌபா செய்தால் ஒரு காலத்துல எல்லாம் இந்த மண்ணுக்கு மேல நிறைய சொத்துக்களோடு வசதிகளோடு வாய்ப்புகளோடு இருந்திருப்போம் நாம் செய்த பாவத்தின் ஊடாக அந்த அருள் நம்மளை விட்டும் போயிருக்கும் அந்த அருள் நம்மளை விட்டும் போயிருக்கும் நாம் செய்த குற்றத்தின் ஊடாக நாம் நன்றி செலுத்த மறந்ததின் ஊடாக நிறைய வசதியோடு இருப்பான் வாய்ப்புகளோடு இருப்பான் இறைவனை மறந்திருப்பான் இறைவன் கொடுத்த அருளை பறித்திருப்பான் அல்லாஹு சொல்கிறான் நீங்கள் எனக்கிட்ட தௌபா செய்தால் மீண்டும் அந்த சொத்துக்களையும் சுகங்களையும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் உங்களுக்கு நான் தருவேன் என்று சொல்கிறான் கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய என்னடியார்கள் இது நல்ல சந்தர்ப்பம் அல்லாஹு விடத்தில் நானும் நீங்களும் தௌபா செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் இஷ்டகுபார் செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் அதனால தான் ரசூலுல்லா அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யார் ஒருவன் ரமதானுடைய மாதத்தை அடைந்து இந்த ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹு விடத்தில் பாவம் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளவில்லையோ அவன் நாசமாகிவிட்டான் என்றார் ஆனால் மன்னிப்பு என்பது என்பது பகட்டுத்தன்மைக்காக அல்லாஹுவோடு செய்கிற ஒப்பந்தம் அல்ல பாவ மன்னிப்பு என்பது அல்லஹுவிடத்தில் உறுதியான ஒப்பந்தத்தை கொடுத்து யாரும் இதற்கு பிறகு நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் இந்த குற்றத்தை நான் செய்ய மாட்டேன் என்னை மன்னித்துவிடு என்று அல்லாஹுவிடத்தில் நானும் நீங்களும் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது நிறைய பேர் நினைக்கிறாங்க பாவ மன்னிப்பு என்பது இந்த உலகத்தில் பாவம் செய்த தான் என்று நினைக்கிறார்கள் இல்லை சகோதரர்களே இல்லை இந்த உலகத்தில் பாவம் செய்யாத மனிதர்களுக்கும் பாவ மன்னிப்பை இஸ்லாம் வைத்திருக்கிறது நாம் தொழுகிறோம் தொழுகை என்பது பாவமா நல்லதா நல்லது ருக்கு என்பது நல்லதா பாவமா நல்லது சுஜூதி என்பது நல்லதா பாவமா நல்லது நடு என்பது நல்லதா பாவமா நல்லது நடுகிருப்பில் இருக்கிற போது நீங்கள் கேளுங்கள் அல்லாஹு என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக நீங்கள் கேளுங்கள் பாவம் மன்னிப்பை கேளுங்கள் கட்டிடவுடன் கேளுங்கள் கிழக்குக்கும் மேற்குக்கும் தூரமாக இருப்பதை போல என்னுடைய பாவத்தை விடு என்று கேளுங்கள் தொழுத முடித்ததும் கேளுங்கள் அஸ்தகு என்னுடைய பாவத்தை மன்னி நான் கேட்கிறேன் ஒரு இபாதத்தை செய்து மன்னிப்பு கேட்க வேண்டும் ஒரு செய்துவிட்டு ஏன் கேட்க வேண்டும் நன்மை செய்தாலும் அல்லாஹுடைய அருளை வேண்டி நாம் பாப மன்னிப்பு கேட்க வேண்டும் தான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட முகம்மது அழகி அவர்கள் இந்த மண்ணுக்கு மேலே நூத்துக்கும் மேற்பட்ட தடவைகள் ஒவ்வொரு நாளும் இசுப்பார் மன்னிப்பு என்பது ஒரு மனிதன் தொழுவதைப் போல நோன்பு பிடிப்பதைப் போல தர்மம் கொடுப்பதைப் போல ஜதக்கா கொடுப்பதைப் போல ஹஜ் செய்வதைப் போல ஒவ்வொரு நாளும் ஒரு மோமினுடைய அணிகளன் பாவ மன்னிப்பு என்பதை மறந்துடக் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மன்னிப்பு கேட்க வேண்டும் அதைத்தான் இஸ்லாம் வரவேற்கிறது அப்படிப்பட்டிப்பை கொடுத்திருக்கிறான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய நடிகர்களே இந்த மண்ணுக்கு மேல் நாம் என்ன செய் தவறுகள் செய்தாலும் குற்றங்கள் செய்தாலும் தனிமையை எடுத்துக் கொள்ளுங்கள் ரசூல் சொன்னார்கள் இறுதியாக எந்த ஒரு மனிதன் தன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறானோ அவன் அழகான முறையில் கொண்டு தௌபாவுக்காக இரண்ட காத்து தொழுது கொண்டால் அவன் அல்லாஹ்விடத்தில் கேட்கிற பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்றார்கள் எந்த ஒரு மனிதன் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹுவிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்து கொண்டும் இரண்ட காத்து தொழுதுவிட்டு அல்லாஹு விடத்தில் அவன் பாவ மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் அல்லாஹு தால் அவனுடைய பாவத்தை மன்னிப்பான் என்ற செய்தியை அல்லாஹ் ரபுல்லா அலமியினுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹூ அலஹி வசல்லமன் அவர்கள் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருவதை பார்க்கிறோம் எனவே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நாம் அல்லாஹுவிடத்தில் முதலாவது உது செய்து கொண்டு இரண்டரை காத்து தொழுது கொண்டு வாக்கேற்கு அல்லத்தில் ஒரு இறுதியான உறுதியான ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் யா அல்லாஹ் இதுக்கு பிறகு கடந்த காலத்தில் செய்த எந்த ஒரு பாவத்தையும் நான் இதற்கு பிறகு செய்ய மாட்டேன் உன் மீது பொறுப்பு என்ற அந்த வாக்குறுதியை அல்லாஹு விடத்தில் கொடுக்க முடிந்தால் தௌபா செய்யுங்கள் அல்லது விடத்தில் கொடுக்க முடிந்தால் தௌபா செய்யுங்கள் இதற்கு பிறகு நான் இந்த பாவத்தை ஒரு காலமும் நான் செய்ய மாட்டேன் போனில் பாவம் செய்கிறோமா ஏதாவது தொடர்புகள் நமக்குள் இருக்கிறதா பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்று விரும்புகிறீர்களா முதலாவது போனில் உள்ள நம்பரை பண்ணுங்கள் அழித்து விடுங்கள் அல்லது உங்களுடைய நம்பரை மாத்தி விடுங்கள் இதுதான் ஒரே ஒரு தீர்வு இல்லை என்றால் இன்று தௌபா செய்வோம் நாளை தௌபா செய்வோம் இன்னும் ஒரு மாதத்துக்கு பின்னர் மீண்டும் செய்தால் மக்காவிலிருந்து மிருசத்தை மதீனா வரைக்கும் கொண்டு போனதை போல நம்மளை அடுத்தரமலான் வரைக்கும் சைத்தான் பாவத்தில் வைத்திருப்பான் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடக்கூடாது எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே பாவ மன்னிப்பு என்பது ஒரு விசாலமானது ஒரு விரிவானது என்ன பாவம் செய்தாலும் தவறு செய்தாலும் தப்பு செய்தாலும் படைத்த ரப்புல்லாலுமீன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தேவையற்றவன் அடிவானத்துக்கு வருகிறான் நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க மாட்டீர்களா உங்களுடைய பாவத்தை மன்னிக்க தயாராக இருக்கிறேனே என்று அல்லாஹ் ரப்புல் ஆளுமின் சொல்கிறான் என்பதை பார்க்கிறோம் எனவே இந்த மண்ணுக்கு மேல் பாவ மன்னிப்பு செய்து இஸ்திகார் செய்து நல்லவர்களாக வாழ்ந்து இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு இந்த மண்ணுக்கு மேலே நானும் நீங்களும் புனிதர்களாக மரணிக்கிற நேரம் இந்த மண்ணுக்கு மேலே ஒரு சுவர்க்கவாதியாக வாழ்ந்து மரணிப்பதற்கா எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக